அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். யார் நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்கிறார்களோ அவர்களுடைய அழகிய செயல்களின் கூலியை நாம் வீணாக்க மாட்டோம். திருக்குர்ஆன் அல் கஹ்ஃப் பதினெட்டாவது அத்தியாயம் முப்பதாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நன்மை செய்யக்கூடிய மக்களுக்கு சிரமங்கள் ஏற்பட்டால் நாம் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறோம், நமக்கு ஏன் இப்படி தொடர்ந்து சிரமங்கள் வந்து கொண்டிருக்கின்றன என்று விரக்தி அடையக்கூடிய நிலையை நாம் அனுபவ ரீதியாக பார்க்கின்றோம். அன்பானவர்களே, நாம் செய்யக்கூடிய நன்மைகளுக்கான கூலி நிச்சயம் நமக்கு கிடைக்கும். அதனால் நாம் சோதனைக்கு உள்ளாக்கப்படவே கூடாது என்று எதிர்பார்ப்பது நியாயமல்ல. கூலி வீணாகாது என்பதுதான் அல்லாஹுடைய வாக்குறுதியே தவிர நன்மை செய்பவர்களுக்கு எந்த சிரமமுமே ஏற்படாது என்று அல்லாஹ் சொல்லவில்லை. எனவே இரண்டையும் தனித்தனியாக பிரித்து புரிந்து கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.